இன்றைக்கி அரைக்கீரை கடையல் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், கீரை நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகா. ஏன் இவ்வளோ பச்சை மிளகானா, இந்த இவ்வளோ கீரைக்கும் காரத்துக்கு வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான். அதனால தான் அவ்வளோ பச்சை மிளகா போடுறோம். ஸோ எல்லா பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். குக்கர் மூடி போட்டு மூடி விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 5 விசிலுக்கு அப்புறம் கீரை நல்லாவே வெந்திருக்கு. இதை எல்லாத்தையும் அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஒரு கல் சட்டி வச்சுக்கோங்க. கல் சட்டியில் கீரை கடைஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாரும் மிக்சியில் போடுறாங்க, ஆனால் மிக்சியில் போட்டாலாம் நல்லா இருக்காது. கல் சட்டியில் கடைஞ்சால் அந்த டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கல் சட்டியில் போட்டு மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம இதுலேயே. பாருங்கள், கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். இது மாதிரி கல் சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். அந்த புளியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து தாளிக்கணும். தாளிக்கிறதுக்காக ஒரு 4 காஞ்ச மிளகாவும் ஒரு பூண்டையும் இடித்து வச்சிருக்கேன். தாளிக்க கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்க அந்த மிளகாவும் பூண்டையும் போடலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ எடுத்து இடிச்சு வச்சிருக்க பூண்டையும் கிள்ளி வச்சிருக்க காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து இந்த தாளிப்பை கீரையில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு போடாமல் கீரை கடையிறது இது, பருப்பு போட்டு கடையிறது அது வேறு. பாய்.